ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பால் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை துணை முதலமைச்சர் udhayanidhistalin வழங்கினார். வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயலால் சென்னை உள்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்தது. புயல் மாமல்லபுரம் மரக்காணம் இடையே கரையை கடந்தது. இதனால் மாமல்லபுரம் பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மாமல்லபுரத்திற்கு நேரில் சென்ற துணை முதலமைச்சர் mkstalin மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கினார். அதன்படி மாமல்லபுரம் கோவளம் சாலையில் உள்ள முத்தமிழ் அரங்கத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட 120 பேர் கொண்ட 65 இருளர் குடும்பங்களுக்கு உணவு, அரிசி, பாய், பெட்ஷீட், பால், பிரெட் உள்ளிட்ட பொருட்களை நிவாரணமாக வழங்கினார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு வாயலூர் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிக்கு சென்ற அவர் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சென்றார். அங்கு புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு udhayanidhistalin நிவாரணம் வழங்கினார். அப்போது குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அன்பரசன், செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.